வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை வடக்கு மாநகர் மாவட்டம் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் தீரன் சின்னமலை விளையாட்டு மையம் அறக்கட்டளை நடத்தும் 12ஆம் ஆண்டு கோயம்புத்தூர் நம்பர் 1 கிரிக்கெட் போட்டிகளின் முதல் நிகழ்வில் மாவட்ட செயலாளர் ரமேஷ் கலந்து கொண்டு போட்டியை தொடங்கி வைத்தார். லட்சக்கணக்கான பக்தர்களின் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா கோஷம் விண்ணை முட்ட சிருங்கேரி சாரதா பீடம் ஸ்ரீ விதுசேகர பாரதி சுவாமிகள் மற்றும் ஆதீனங்கள் முன்னிலையில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. 2026ஆம் ஆண்டு பிரிக்ஸ் கூட்டமைப்பிற்கு தலைமைத்துவம் வகிக்கவும், 2026ஆம் ஆண்டு பிரிக்ஸ் உச்சி மாநாட்டை இந்தியாவில் நடத்தவும் பிரிக்ஸ் கூட்டமைப்பு முடிவு. அமெரிக்காவின் டெக்சாஸில் பெய்த தொடர் மழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி 21 குழந்தைகள் உட்பட 59 பேர் உயிரிழப்பு. ஆற்று வெள்ளம் நகருக்குள் புகுந்ததால் பலரும் சிக்கி தவிப்பு. இதுவரை 850 பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் காணாமல் போன பலரை தேடும் பணி நடைபெற்று வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் இன்று முதல் வீடு வீடாக விநியோகம். கூடுதல் பயனாளிகளை சேர்க்க தமிழக அரசு நடவடிக்கை. ஏமன் நாட்டின் துறைமுகங்கள், மின்சார உற்பத்தி நிலையங்களை குறிவைத்து இஸ்ரேல் விமானங்கள் குண்டு வீசி தாக்குதல். ஜெருசலேம் நகரை குறிவைத்து ஏவுகணைகள் வீசப்பட்டதால் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு பதிலடி. காசாவை முழுமையாக கைப்பற்றும் இஸ்ரேல். காசாவின் பெரும்பான்மை பகுதிகள் ஹமாஸ் கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிப்பு. போரில் வெற்றியை நோக்கி இஸ்ரேல் வேகமாக முன்னேற்றம். தமிழ்நாட்டில் சாலை விரிவாக்கம், புதிய சாலை மற்றும் புதிய மேம்பால பணிகளை மேற்கொள்ள ரூபாய் 7,500 கோடி ஒதுக்கீடு. 3268 கிலோமீட்டர் நீளத்திற்கு பல்வேறு பணிகளை மேற்கொள்ள தமிழ்நாடு அரசு அரசாணை. திருச்செந்தூரில் சாமி தரிசனம் செய்ய இன்று மாலை வரை பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்று தெரிவித்த நிலையில் கோவிலுக்குள் சாமிக்கு மருந்து சாத்தி மண்டல பூஜைகள் தொடங்கிய பின்னர் மாலையில் சாமி தரிசனத்திற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என கோவில் நிர்வாகம் தகவல். சாமி தரிசனம் செய்ய முடியாததால் சொந்த ஊர் திரும்பும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. லக்கி பாஸ்கர் 2 திரைப்படம் கண்டிப்பாக உருவாகும். நானும் துல்கர் சல்மானும் அவரவர் திரைப்படங்களில் பிஸியாக உள்ளோம். பார்ட் 2 எடுக்க சிறிது காலம் தேவைப்படும். ஆனால் இப்படம் நிச்சயமாக வரும் என்று லக்கி பாஸ்கர் படத்தின் இயக்குனர் வெங்கி அட்லூரி பேச்சு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.